ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப டேஸ்டியான அருமையான வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து சுட சுட சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு, புளி சாதத்துக்குமே ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். வெண்டைக்காய் புளிக்குழம்புக்கு தேவையான பொருட்கள்: எண்ணெய், ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் சீரகம், 10 பூண்டு வந்து தட்டி வச்சுக்கோங்க. தேவையான அளவு சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, 2 தக்காளி பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலை, 1/4 கிலோ வெண்டைக்காவை இந்த மாதிரி வெட்டி வச்சுக்கோங்க பொடிசாக. ஒரு பெரிய எலும்பு சைஸ் புளியை ஊற வச்சுக்கோங்க. வாணலி சூடானதுக்கப்புறம் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த எண்ணெய் விருப்பமோ அந்த எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சீரகம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் சேர்த்துக்கோங்க. தட்டி வச்சு அந்த பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து நீங்கள் பொடிசு பொடிசாக கட் பண்ணி சேர்க்குறத விட அந்த மாதிரி தட்டி சேர்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும். சாப்பிடும்போது குழம்பு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த சின்ன வெங்காயம் வேகிற அளவு கிண்டி விட்டுக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெட்டி வச்சு தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி வேகிற அளவு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பச்சை மிளகா வந்து நான் வந்து நொடிச்சு சேர்த்துருக்கேன். நீங்களும் அந்த மாதிரிலாம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்படியே சேர்த்திங்கன்னா அப்புறம் வெடிச்சிரும், மேலே வந்து அப்படியே தெரிச்சிரும். வெட்டி வச்சுருக்கேன் வெண்டைக்காய் சேர்த்துக்கோங்க. இப்படி இந்த மாதிரி டைம்லேயும் சேர்க்கலாம். அப்படி இல்லைன்னா ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றம்ல, எண்ணெய் சேர்த்து கடுகு அந்த மாதிரிலாம் சேர்க்கும்போது அப்போ கூட நீங்கள் இந்த வெண்டைக்காய் சேர்த்து அந்த மாதிரியும் கிண்டலாம். அப்போது அந்த மாதிரி சேர்த்தாலுமே வழுவழுப்பு தன்மை வந்து போயிடும். எப்படியுமே நீங்கள் செய்யலாம். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி செய்யலாம். சாப்பிட்றதுக்கான எடுத்து சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் அந்த வெண்டைக்காவை.
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு. உப்பு சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி வேகணும். வெண்டைக்காய் வெந்ததுக்கப்புறம் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 3 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அப்படி உங்கள் வீட்டில் வந்து குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா 2 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அதை அப்படியே நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விடும்போது வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. மசாலா கிண்டி விடும்போது எல்லாம் கருகிரும். கரைச்சி வச்சுருக்க அந்த புளி கரைசலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அப்புறம் ஜார் எடுத்து மிக்ஸி ஜார் எடுத்து 2 சில் தேங்காய், அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு சேர்த்து நல்லா தண்ணி சேர்த்து நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. உங்களுக்கு தேங்காய் விருப்பம்னா சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி டைமில் கொஞ்சம் மீதி இருக்க அந்த புளி கரைசலுமே சேர்த்துட்டு அந்த மாதிரி கொதிக்க விட்டும் இறக்கலாம். அப்படி இல்லைன்னா தேங்காய் சேர்த்திங்கன்னா அதை விட குழம்பு வந்து சூப்பராக இருக்கும். வெண்டைக்காய் புளிக்குழம்பு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் வந்து தேங்காய் சேர்த்து தான் குழம்பு வைப்போம். சாப்பிட்றதுக்கு சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். மீதி இருக்க அந்த புளி கரைசலுமே சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ, சாரி குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணினாலும் சேர்த்துக்கலாம். இல்லை மீதி இருக்க அந்த கரைசல் சேர்த்துக்கோங்க, புளி கரைசலை. கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கட்டும். அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. சூப்பரான டேஸ்டியான அருமையான வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி. நான் செஞ்ச மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இந்த காய்ச்சல் டைமில், அப்புறம் அந்த டைமில் வந்து வாய் கசப்பாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் இந்த வெண்டைக்காய் புளிக்குழம்பு வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துலலாம் ஊற்றி சாப்பிட அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். பார்க்கக்கே அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. அந்த சாப்பாட்டில் அந்த குழம்பை ஊற்றி அந்த சாப்பாடோட பிசைஞ்சி அப்புறம் அந்த வெண்டைக்காவை எடுத்து சாப்பிட்டோம்னா அடடா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி கட்டாயம் ட்ரை பண்ணுங்கள், முயற்சி பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். selvi vishva சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you, bye.